இந்த கட்டை பாருங்கள், உள் ஃபினிஷிங் மேல் ஃபினிஷிங் பண்ணணும், பண்ணுறதுக்காக வந்துக்குது. கட்டை சொல்லிட்டுப்பா. பேர் சொல்லாமல் பேர் வேணாம். அவங்க வந்து வீடியோவில் மூஞ்சி காமிக்கல, அதனால் இந்த கட்டையை மட்டும் காமிச்சு உங்களுக்கு வீடியோ போடுறோம். இது ஃபினிஷிங் பண்ணிட்டு உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். கட்டை திருப்பு இந்த பாருங்க, எல்லாம் உள்ளார வெளில திருப்பு கட்டையை திருப்பு. பாருங்கள், இந்த வாவட்டம் கீவட்டம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு உள்ளாரெலாம் க்ளீன் பண்ணிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் அடுத்த வீடியோ. பாருங்கள், இது தொப்பி வாவட்டம் வந்து ஃபினிஷிங் பண்ண போகிறோம். ஃபினிஷிங் பண்ணிவிட்டு அடுத்தது வளர்ந்தல வாவட்டம். இப்போ வாவட்டத்தை வந்து சரி பண்ணிட்டு காமிக்கிறோம். தொப்பி வாவட்டம் வாவட்டம் பாருங்கள், வாவட்டத்தை சரி பண்ணியாச்சு. இப்போ வளர்ந்தல வாவட்டம் சரி பண்ணேன். இப்போ வளர்ந்தல வாவட்டம் சரி பண்ணிட்டு காமிக்கிறேன். இது தொப்பி. இது.